கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட நபர் மக்களை நேற்று தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர் நேரடியாக சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கான நேற்று தகவலும் கூட நேற்று நிர்வாகிகளுக்கு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை என்னவென்றால், அதாவது தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெறுவோரின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக சென்று உடனே வழங்கிட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் விஜய் உத்தரவிட்டிருந்தார். எனவே தலைவர் அவர்களின் உத்தரவின்படி கழக நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேணும் வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பாக நடிகர் விஜய் தெரிவித்திருப்பதாக பொதுச்செயலாளர் ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ந்து நேற்று கள்ளச்சாராய கள்ளச்சாராய விவகாரத்தில் தொடர்ந்து உயிரிழப்பு ஏற்பட்டு வரும் நிலையில் நேற்று விஜய் அவர்கள், அதாவது தவெக கட்சியின் தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அறிக்கை வெளியிட்ட பிறகு அவர் நேரடியாக சந்திப்பாரா அல்லது அறிக்கை மட்டுமே விட்டு விட்டு அவர் அடுத்தடுத்த நிர்வாகி நேரடியாக சந்திக்க சொல்வாரா எதிர்பார்த்த நிலையில நடிகர் விஜய் நேரடியாக சென்று பார்த்தது மிக இந்த அவர் அவருடைய அடுத்த கட்ட அரசியலில் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு இன்றைய அவர் அறிக்கை வெளியிட்டிருப்பது, அதாவது தன்னை பிறந்தநாளை முன்னிட்டு மக்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என தெரிவித்ததும் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தன்னுடைய பதிவை அவ்வப்போது காட்டி வந்தாலும் கூட இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதி ஒரு மிக முக்கியமான நெருக்கடியான சூழலில் அவர் இது போன்ற நிகழ்வை ஏற்படுத்தியிருப்பது தன்னுடைய அரசியல் பதிவில் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுவதாக அரசியல் கருத்து தெரிவித்தார். இருந்த போதிலும் நிர்வாகிகளுக்கு அவர் உத்தரவு உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது கழக அதாவது அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து அவருக்கு தேவையான மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என பொதுச் செயலாளர் குறிப்பாக ஆனந்த் அந்த அவரது விஜய் நிலை, அதாவது தலைவர் தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் தெரிவித்ததை அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டுள்ளது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.